Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க?
நல்லா இருக்கோம் மேம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ. இந்த அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
நிகழ்ச்சி தொடக்கத்திலே அழைப்பாளர்கள் இருக்காங்க சார், பேசிட்டு வந்துடலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேடம் சேலத்துலேருந்து அழைக்கிறோம்.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் சுந்தராம்பாள். என் மகனுக்காக.
யாருக்கா கேக்குறீங்க? மகனோட பேரு, வயது சொல்லுங்க.
மகன் பேர் ஞானப்பிரகாஷ்.
ம்,
வயது வந்து 33.
சரி. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மகர ராசி, அவிட்டு நட்சத்திரம், விருச்சிக லக்கணம்.
ம், சரிம்மா, என்ன கேள்வியோ கேளுங்க.
மகனுக்கு திருமணம் ஆகலைன்னா.
சரிம்மா, திருமணத்திற்காக கேக்குறீங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
ஆ, காலை வணக்கம் சார்.
அம்மா உறுதியாக இந்த ஆண்டு வந்து நல்லபடியாக திருமணம் நடக்கும். இதில் நீங்கள் சில விஷயம் செய்ய வேண்டியிருக்கும்மா.
ஆ
என்னன்னா, எக்காரணத்தை கொண்டும் இந்த 7 பொருத்தம் பார்க்குறேன், 8 பொருத்தம் பார்த்தேன், இதை இனிமே விட்டுறணும்.
சரி.
கட்ட பொருத்தத்தை தயவு செஞ்சு பாருங்கள்.
ஆ
கட்ட பொருத்தம் என்பது அவங்கவுங்க சுயஜாதகத்தை எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? இந்த இந்த இது வசிய பொருத்தம் இல்லை, அதனால ஒதுக்கிட்டோம், இந்த மாதிரி அந்த மாதிரி ஜோதிடம் பார்க்காதீங்க.
ஆ.
கட்ட பொருத்தம் அது நட்சத்திர பொருத்தம் தேவைதான். பட் நட்சத்திர பொருத்தத்தை மட்டுமே பார்த்து ஒருத்தரை டிசைட் பண்ணக்கூடாதுமா. கட்ட பொருத்தத்தை பாருங்க. அதே மாதிரி இதை நீங்கள் பார்த்துட்டு பண்ணும்போது நல்லா இருக்குமா. உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக நீங்கள் பணம் கட்டி பார்க்க முடிஞ்சதுன்னா எங்ககிட்ட நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் திருச்சி ஆஃபீஸ் இருக்குது, வந்து பார்க்கலாம். இல்லை ஃபோன் மூலமாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சேலத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஸ்கந்தகிரி இருக்கு இல்லைங்களா, அங்கே போயிட்டுமா நீங்கள் நேராக போய் உக்காந்துட்டு, அங்கே அருமையான கோயில் அது. அப்படிங்கும்போது நீங்கள் நேராக போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா துர்கா தேவியும் அப்படி அப்படி இருப்பாங்க. அங்கே நல்ல உக்ரஸ்வரூபமாக இருப்பாங்க. நேராக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இருப்பார். நேராக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த மந்திரமும், துர்காதேவிக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் துர்காதேவியே நமன்னு சொல்லுங்கள். இதை மனதார கும்பிட்டுட்டு வாங்க, ரெண்டு பேர்த்தையும் கும்பிட்டுட்டு வாங்க. அவங்களுக்கு சென்டரில் உட்காராம ஓரமாக நின்று இங்கேயும் ஒரு தடவை மந்திரம் சொல்லும் போது பாருங்க, இந்த பக்கமும் பாருங்கம்மா.
அதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இது நீங்கள் பண்ணும்போதே நீங்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இதில் ரெண்டு இதில் நீங்கள் ஏதாவது ஒரு கிழமை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அங்கே மட்டும் போயிட்டு போயிட்டு வாங்கம்மா. நீங்கள் போயிட்டு ஒரு 6 கிழமை, 6 கிழமைனா 6 வாரத்துக்குள்ளேயே நிறைய மாற்றம் வரும். பட் கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் பண்ணுங்கள். அவருக்கு கோபம், பயங்கர கோபம் வரும். அந்த கோபத்தை தணிக்கக்கூடிய அமைப்பை வந்து இதை நீங்கள் வழிபட வழிபடவே இது கோபங்கள் குறையுமா. உங்களுக்கு பிடித்தது போல் நல்ல ஒரு மருமகளாக கிடைக்க மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்மா. நன்றி.
நன்றி மழை தமிழுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேம்.
சரிம்மா.
சரிதா மேம். ரேவதி நட்சத்திரம், மீன ராசி மேம்.
சரிம்மா. சரிம்மா, என்ன வயதாகுது?
40 வயது, 1985 மேம்.
சரி, உங்களுடைய லக்னம் என்னம்மா?
லக்னம் தெரில மேம், அது நாங்கள் எழுதி வைக்கல மேம்.
சரிம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
காலை வணக்கம் சரிதா மேடம்.
சரிங்க சார். அவங்களுக்கு வந்து கல்யாண வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேம் சார்.
இப்போ நீங்கள் கேட்குறது யாருக்காக கேட்குறீங்கம்மா?
தங்கச்சிக்கு கேட்குறேங்க சார்.
தங்கச்சி கேட்குறீங்க. திருவண்ணாமலை மாவட்டம் எந்த ஊர்மா?
புகழூர் சார்.
புகழூர். ஓகே, சரிம்மா. மன வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமா இருக்கா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அம்மா, நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய இதில் வந்து பெரிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லா மீன ராசிக்கும் பணிவாக சொல்கிறது தான். பெரிய முடிவுகள் 2.5 வருஷத்துக்கு வந்து பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கிறத விட எந்த ஒரு காரியங்கள் செய்யும் பொழுதும் தயவு செஞ்சு சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தையும் உங்களுக்கு பார்த்துன்னு நீங்கள் பண்ணுறது நல்லதுமா. கணவன் மனைவி ஒற்றுமைக்கான சில விஷயங்கள் வந்து உண்டுமா. அப்படிங்கும்போது அது வந்து அவங்க சுய ஜாதகத்தை ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கும்போது சில நேரத்தில் வந்து அந்த வசீகரத்தன்மை கம்மியாக இருந்ததுன்னா அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள சில வசீகர விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகும்னா நிறைய மாற்றங்கள் வருமா. உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக பணம் கட்டி வந்து பார்ப்பீங்கன்னா நம்மளை வந்து பாருங்கள். பட் இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கு நீங்கள் ஒரு வழிபாடுகள் செய்யணும்னா சிவபார்வதி ஸ்வரூபமாக மனதார நினச்சி, அதாவது அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம்னு சொல்லுவோம். அப்போனா சிவனும் சக்தியும் ஒன்று தான். அப்போ அந்த மாதிரி மனதார நினச்சி சிவபார்வதியை மனதார நினச்சின்னு அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணுமா, சரிங்களா? நினச்சிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் மனசார நினச்சிட்டு சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் நினச்சி அவங்க சந்தோஷமாக சேர்ந்து வாழணும்னு மனசார நினச்சி பிரார்த்தனையும் பண்ணுங்கம்மா. அதோட சேர்த்து சுயஜாதகத்தையும் பண்ணுங்கம்மா. பாருங்க, பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் கிடைக்கட்டுமா. நன்றி.
நன்றி மழை தமிழுக்கு. சார், நம்ம போன நிகழ்ச்சியில செல்வ வளத்தை பத்தி பேசியிருந்தோம். யதார்த்தமான சில விளக்கம் கொடுத்திருந்தீங்க. இருந்தாலும் நிறைய கேள்விகள் இருக்கு. இப்போ திருமணத்திற்கு ஒரு தடை இருக்குன்னா அதுக்கு ஒரு தோஷம் இருக்கு, குழந்தை பொறக்கலையே அதுக்கு ஒரு தோஷம் இருக்கு. அந்த மாதிரி களத்திர தோஷம், நாக தோஷம், ராகு கேது தோஷம் இப்படி சொல்றாங்க. செல்வ வளத்தை தடுக்கிறதுக்கா அந்த மாதிரி ஏதாவது தோஷம் இருக்கா? ஒருவேளை அந்த மாதிரி ஒரு தோஷம் இருந்தா செல்வ வளம் நமக்கு வராதா? அந்த மாதிரி இருக்கா?
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இது தோஷம்னு எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது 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 மூலமாக வரக்கூடிய தாக்குதல்கள் இருக்கும். இப்போ எடுத்துக்கலாமே, கால சர்ப தோஷம்னு சொல்லுவாங்க, கால நாகதோஷம்னு சொல்லலாம், ரெண்டும் ஒன்று தான்.
அப்போ காலசர்ப தோஷம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜென்ரலாகவே அதில் என்ன விதிப்படி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த 32 to 33 வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப்பில், அதுவும் இன்னும் சொல்லப்போனால் அந்த சின்ன வயசில் நான் சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு சின்ன வயசில் ராகு மகாதசை வரக்கூடிய அமைப்புலையும் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலசர்ப தோஷம் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களோட வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அவ்வளோ சிறப்பாக இருக்காது பாருங்க. அப்போ அதுக்குள்ளே கல்யாணமாக இருந்தால், அது ஒரு கல்யாணமாக இருந்தாலும் சரி, ரெண்டு கல்யாணமாக இருந்தாலும் சரி, மூணு கல்யாணமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அது போயிடும். அதே மாதிரி அவங்க லைஃப்பில் முன்னேறக்கூடிய அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான். அப்போது இது இந்த ஜோதிடம் என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய கலைகள் கிடையாது. இவர் கண்டுபிடிச்ச ஜோதிடம், அவர் கண்டுபிடிச்ச அதெல்லாம் கிடையாது. அப்படிங்கும்போது ஜோதிடம்ங்கிறது நம்ம ராமாயண காலங்கள்லேருந்து மகாபாரத காலங்கள் அதுக்கு முன்னாடி, ஏன்னா உலகத்திலேயே மிகவும் பழமையான நம்ம இது என்ன ரிலிஜன் எதுன்னா நம்ம ஹிந்துவிசம் தான், சரிங்களா? அப்படிங்கும்போது அந்த காலங்கள்லேருந்து நம்ம நம்பக்கூடிய விஷயம்தான் ஜோதிடம். அப்போ இதில் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கிற மாதிரி மேடம் கேட்டாங்க, செவ்வாய் தோஷம் இருக்குது. அப்போ செவ்வாய் தோஷம் இருக்குன்னா அதில் விதிவிலக்கும் இருக்குது. விதி ஒன்று இருந்தால் விதிவிலக்கும் இருக்கிற மாதிரி செல்வத்தை தடுக்கக்கூடிய அமைப்புகள் வருமா? ஆமாம், வரும். அதை நம்ம தோஷம்னு சொல்கிறத விட அந்த நேரங்கள் அந்த பிளானட் வரும்போது என்ன பண்ணிரும் நண்பர்களே, நம்மளை தேவையில்லாத விஷயத்துல இழுத்து விட்டுரும். தேவையில்லாத விஷயத்துல இழுத்து விட்டுருன்னா அப்போ அந்த டயத்தில் தான் நம்மளை அறியாமலே என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் பேசுகிறத ரொம்ப விரும்பி கேட்போம். இது இப்படி நினைங்க, நினச்சிங்கன்னா கோடி கோடியாக பணம் கொட்டும், ஜஸ்ட்டு நீங்கள் 99 ருபீஸ் கட்டுங்க, நீங்களும் கோடீஸ்வரர்லாம் ஆகலாமா ஆன்லைனில் கேட்பாங்க. உடனே நம்ம ஆள் அதில் தான் பணம் கட்டுவார். பண்ணிட்டு சேர்த்து வச்ச காசெல்லாம் கொண்டு போய் விட்டுருவார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அந்த டயத்தில் என்ன இருக்கும், அவர் நினச்சிப்பார் ஜஸ்ட்டு 99 ருபீஸ் தானே அப்படின்பார். பட் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் இவர் வேற லெவலில் ஈதர்னா ஒருவேளை ஒரு ஷார்ட் ட்ரேடிங்கில் போய் இருக்கிற காசு, ஷார்ட் ட்ரேடிங் தப்பு கிடையாது, அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கவங்க ஜெயிச்சிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆயிரேன் அதை சூதாட்டமாக நினச்சி பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு மைண்ட் செட்டில் அவங்க போனாங்கன்னா தோற்று போயிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீடு இல்லாத ஒரு வாழ்க்கை உண்டா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஸ்பீச்சை கேட்டுருவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, உன் ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருக்காது, இருக்காதுன்னா அந்த டயத்தில் இருக்காது, சரிங்களா? அப்போ அந்த டயத்தில் என்ன பண்ணுவாங்க, கடனை வாங்கி அவங்களாலேயே மாதம் ஒரு 50,000 ரூபா தான் இஎம்ஐ கட்ட முடியும்னா 1 லட்ச ரூபாய்க்கு போட்டு இழுத்துப்பாங்க. அப்புறம் Vastu சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு வீட்டை விற்றுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் தான் இந்த தனஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வரும்போது தனம் மூலமாக சில பேருக்கு குடும்பமே பிரிஞ்சு போயிடுவாங்க, சரிங்களா? பணம் இல்லை அப்படின்னு வரும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வறுமை காரணமாக எத்தனையோ பேர் விட்டுட்டு போகக்கூடிய அமைப்புகள் எல்லாமும் அன்றாட இதில் இருக்குது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல வரும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இதில் பேசிக்காக என்ன புரிஞ்சுக்கணும், நமக்கு அந்த மாதிரி கெட்ட காலங்கள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம சுய ஜாதகத்தை நம்ம தெரிஞ்சுக்காம யார் தெரிஞ்சுப்பா? சும்மா இந்த மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பொது பலனை பார்க்கறத விட அதுவும் வேலை செய்யும். ஆனால் அதோட சேர்த்து உங்களுடைய சுயஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கும் போது தான் இந்த மாதிரி காலங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் பார்த்துக்கும் போது இந்த வருஷத்தில் நம்ம எந்தெந்த மாதம் எப்படி பிளான் பண்ணிக்கலான்னு இதை ஒரு கைடன்ஸாக நீங்கள் வச்சு பண்ணும்போது நிறைய பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சுக்கலாங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே.
சார், திரும்ப திரும்ப நீங்க வந்து சுய ஜாதகம் தான் பேசும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நமக்கு ஒரு கெட்ட காலம் இருக்கு அப்படின்னா, ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா நம்ம போய் அதுல மாட்டிக்கிறோம்னு சொல்றீங்க. வர்றது வந்து எனக்கு வாய்ப்பு இல்லைன்னா அது எனக்கு கெட்ட காலங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கணுமா, இல்லை எனக்கு கெட்ட காலம் நான் பொறுமை காக்கணுமாங்கிறது நான் எப்படி தெரிஞ்சுக்கணும்?
நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியிலேயே பதில் இருக்குது. அதில் என்ன விஷயம்னா, இதுதான் இந்த ஜோதிடம்ங்கிறது ஒன்றும் அப்படியே ஒரு பயம் மாயாஜாலம் அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். ஜோதிடம்ன்றது ஜோதியை திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய, திடம் காட்டி வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை. அதுதான் ஜோதிடம், சரிங்களா? ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய கலை. அப்போ இது என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஆப்பர்ச்சுனிட்டி இப்போது ஜாதகமே பார்க்குறோம், சரிங்களா? எத்தனையோ பேருக்கு பார்க்குறோம், பெரிய லெவலில் இருக்கவங்களுக்கு பார்க்குறோம். அதுக்காக அவங்கள என்ன படுத்து தூங்கியங்கன்னு சொல்ல போகிறோமா? 2.5 வருஷம் சரி அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான காலம் இருக்குது, அவங்க ஜாதகத்தில் இருக்குன்னா அப்படி இல்லை. அப்படின்னா அந்த இடத்துல நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்குது. காரே ஓட்டின்னு போயிட்டு இருக்கோம், அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் இருக்குன்னா வேகமாக தான் போவேன், நான் 120 கிலோமீட்டர் வேகத்தில் தான் போவேன்னா என்ன ஆகும்? வண்டி வீணாக போயிடும், சரிங்களா? அப்போ அந்த டயத்தில் எப்படி நம்ம பொறுமையாக அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸை கிராஸ் பண்ணி போகிறோமோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு தகுந்த மாதிரி சுய ஜாதகத்தில் ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணுங்கன்னு சொல்லலை. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நமக்கு அது செட் ஆகுமா? இப்போ ஒரு அமைப்பை எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் இவ்வளோ பேசுகிறோம், இப்போ எல்லாருமே பேசுகிறோம், சரிங்களா? பேசும்போது எல்லாருக்குமே நல்ல காலத்திலேயே அப்படியே எல்லா ஜோதிடரும் எல்லா ஹீலர்ஸ் எங்களை மாதிரி இருக்கக்கூடிய பூஜைகள் பண்ணுறவங்க எல்லாருமே என்ன வாழ்க்கையில் கஷ்டமே படாதவங்கன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கும் கஷ்டம் வரும், எங்களுக்கும் துன்பம் வரும். அப்படிங்கும்போது இதை எதுக்காக நான் சொல்கிறேன், உலகத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் அந்த டயத்தில் வரும். அப்போ அந்த டயத்தில் என்ன புரிஞ்சுப்போம், இந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல அடி வாங்க போகிறோம், இந்த இடத்துல கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சுதாரித்து போகக்கூடிய அமைப்பு தான் அந்த கெட்ட காலங்கள் வரும்போது. இதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணிக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி தெய்வத்தை பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு பண்ணும்போது கண்டிப்பாக கெட்ட காலத்தில் பெரிய பாதிப்பு இல்லாமல் நம்ம தப்பிச்சிட்டோம்னாலே வெற்றிங்க. நீங்கள் இப்போ ஒரு 1000 ரூபா வச்சுக்கோங்க, இல்லை 1000 கோடி வச்சுக்கோங்க, இல்லை 1 லட்ச ரூபா வச்சுக்கோங்க, 10 கோடி, அவரவர் வசதியை பொறுத்து வச்சுக்கோங்க. அதை நீங்கள் சம்பாதிக்கிறத விட இருக்கிற காசை விடாமல் இருந்தாலே பல நேரங்களில் நம்ம தப்பிச்சுக்கலாங்கிறது தான் யதார்த்த உண்மை. அது கெட்ட காலத்துக்கு பொருந்தும். நல்ல காலங்கள் வரக்கூடிய காலங்களில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா அந்த டயத்தில் நம்ம சுயஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுத்துகிட்டு போகும்போது என்ன, 10 கிடைக்கிறதுக்கு பதிலாக ஒரு 15 கிடைக்கும். அப்போ அந்த வெற்றிகள் இருக்கிறது ஷார்ட் லைஃபுங்க. ஷார்ட் லைஃப்னா நம்ம இப்போ ஒரு 40 வயசு இருக்கும், 80 வயசு தான் ஜாதகத்தில் இருக்குன்னா இன்னும் நான் 40 வருஷம் இருப்பேன் அப்படின்னா அப்படி இல்லை. 40 × 365 நாள் அவ்வளோதான் லைஃப், சரிங்களா? வேணும்னாலும் வேணானாலும் யம தர்மராஜா தூக்கிட்டு போயிடுவார். அப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு 15,000 நாளோ 20,000 நாளுக்கு நம்ம ஏன் லைஃப்பை போட்டு ரொம்ப கிரிட்டிக்கல் ஆக்கிக்கணும்?
இதுக்கு தான் இந்த ஜோதிடம்ன்ற கலை வந்து அந்த காலங்கள்லேருந்தே யுகம் தாண்டி இருக்கக்கூடிய அற்புதமான கலை. ஜோதிடர்களோட கருத்துக்கள் மாறலாம், பட் ஜோதிடம் சத்தியம், ஜோதிடம் உண்மை, கிரகங்களோட சக்தி உண்மை. அப்போ அதை நீங்கள் பார்த்து கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கொண்டு போகும்போது கண்டிப்பாக வெற்றி உறுதி.
அந்த முறையா நம்ம கத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு சார். அதையும் நம்ம கரெக்டா பண்ணாதான் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக ஷூர். அது முதல்ல சொல்லணுன்னா வருஷா வருஷம் நம்ம கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இந்த ஜூன் மாதம் 21ஆம் தேதி வருஷா வருஷம் பண்ணுவோம், அந்த யோகா டே பண்ணுவோம். இந்த தடவை நிறைய பேர் நீங்கள் எல்லாருமே எனக்கு சண்டேஸ் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நிறைய பேர் கேட்டனால 22ஆம் தேதி நம்ம சென்னையில் வச்சு டி நகரில் கண்டிப்பாக அடுத்த வாரம் நம்ம பண்ணும்போது நான் உங்களுக்கு வென்யூ சொல்லிடுறேன், அதாவது பிளேஸ் சொல்லிடுறேன். அதில் வந்து காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நம்ம வகுப்பு பண்ணுறோம். இதில் என்னென்னா உங்களுடைய சுயஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வழிபாடுகளும் சொல்லி, அதே மாதிரி இந்த செல்வத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான பயிற்சிங்க அது. அதுக்கு தகுந்த மாதிரி சில பொருட்கள், that is like ஆன்மீக ரீதியான சில பொருட்களும் உங்களுக்கு தருவோம். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய தியரிஸு, ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள், இதுக்கான விளக்கங்கள், இதெல்லாம் விஷயங்கள்லாம் பண்ணும்போது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இது முடிக்கும் போது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். என்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கக்கூடிய 1-to-1 செஷன்ஸில் இருக்கவங்களுக்கும் தெரிஞ்சது தான். நம்ம ஒரு ரெஜிஸ்டர்ட் ஃபார்முங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி சர்டிஃபிகேஷனும் அன்னைக்கு இதுக்கு வந்து நீங்கள் அந்த ஒன் டே பார்ட்டிசிபேஷன் பண்ணதுக்கான சர்டிஃபிகேஷனும் நம்ம கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம பயிற்சி முடிச்சிட்டோம் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல மாட்டோம். உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக உறுதியாக நம்ம என்ன சேலஞ்ச் பண்ணி சொல்கிறோம்னா, இந்த வகுப்புக்கு நீங்கள் கட்டக்கூடிய பணம் சரிங்களா, அதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை விட கண்டிப்பாக ஒரு மடங்கு ஜாஸ்தியாவது நீங்கள் கண்டிப்பாக சம்பாதிச்சிருப்பீங்க. வித்தின் 48 டேஸ்க்குள்ளே சம்பாதிச்சிருப்பீங்கன்றதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. நாங்கள் ரொம்ப ஹைஃபையான ஃபீஸ்லாம் வைக்க மாட்டோம். பட் நம்ம வைக்கக்கூடிய கிளாஸ் வைக்கக்கூடிய இடங்கள் வந்து ரொம்ப நல்ல இடத்துல தான் நம்ம பண்ணுவோம் அன்பர்களே. டி நகரில் அவசியம் கலந்துக்கக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பரான 8110833000, 8110933000 எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்னன்னு கேட்டுட்டு நீங்கள் தாராளமாக வந்து கலந்துக்கலாம். ஸ்பெஷல் திங் என்னென்னா, எங்கிட்ட ரெகுலராக ஸ்டூடெண்ட்டாக இருக்கக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா, அப்போது இதுக்கு முன்னாடி கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட்டில் நம்ம வாங்கக்கூடிய ஃபீஸில் உங்களுக்கு பண்ணித்தரோம் நண்பர்களே. அது வந்து ஜெஸ்டர் ஆஃப் லாயல்ட்டின்ற இதில் உங்கள் மேலே இருக்கக்கூடிய, நீங்கள் என் மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கைக்கும் நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கைக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நண்பர்களே.
இந்த செல்வ வளம் வர்றதுக்கான பயிற்சி முறைகளை பத்தி சொன்னீங்க. எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் சார், செல்வந்தர் அப்படிங்கிறவர் யார், இவருடைய அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? ஏன்னா வந்து ஒருத்தவங்க நல்லா இருக்காங்கன்னா அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்றாங்க, அவங்க எப்படியெல்லாம் எந்தெந்த விஷயத்த ஃபாலோ பண்றாங்கன்னு பாக்குறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பாக அதாவதுங்க, செல்வம்னு நம்ம பேசுகிறது வந்து வெறும் ஒரு பணத்தை வச்சு மட்டுமே செல்வம்னு நம்ம நினச்சிருந்தோம்னா அதை நீங்கள் எடுத்துருங்க தயவு செஞ்சு. அப்படிங்கும்போது பணம் மட்டும்தான் செல்வமானா இல்லை, குழந்தை பிறக்கிறதும் செல்வமே, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதும் செல்வமே, சரிங்களா? அதே மாதிரி ஆனந்தமாக வாழ்கிறதும் செல்வமே, சரிங்களா? அப்படிங்கும்போது நம்ம இப்போ ஒரே ஒரு சப்ஜெக்ட் இன்னைக்கு என்ன இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா, பணம் இல்லைன்னா அவங்க நல்லவங்களா இருந்தால் கூட இன்னைக்கு வந்து மதிப்பு இல்லாமல் போயிடுது இல்லைங்களா? அவங்க கெட்டவங்களா இருந்து நிறைய காசு இருந்தாலும் அவங்க பேசுறது எடுக்குது. இது நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய பேர் இதில் பார்க்குறோம், சரிங்களா? அப்போ பணம் சப்ஜெக்ட் இன்னைக்கு பேசணும்னா, அப்போ பணம் ஒருத்தருக்கு வேணும் அப்படின்னா எல்லாருக்கும் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஜாதக பேட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும்னா அன்பர்களே, அது தானாக அமையும். இது நம்ம உருவாக்கலாம் முடியாது, சரிங்களா? பச்சைக்கல் மஞ்சக்கல் போட்டால் ஈஸ்ட் நார்த் ஈஸ்ட் கார்னரில் வீடு கட்டிட்டா உடனே அப்படியே செல்வம் கொட்டிரும் அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க அன்பர்களே. அப்போ அதோட தன்மை என்ன, அதீதும் நன்றும் பிறர் தரவாரா, அந்த ஜாதக அமைப்புப்படியே அவங்களுக்கு அமைஞ்சிரும். நல்லா பார்த்தீங்கன்னா தனஸ்தானம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து தொழில்னால முன்னேறுவாங்களா இல்லை வேலைக்கு போய் முன்னேறுவாங்களா? சில பேருக்கு புரியாது, என்னடா வேலைக்கு போய் முன்னேறுறாங்க அப்படின்னு சொன்னால் அப்படி கிடையாதுங்க. அதாவது எல்லாருமே தொழில் பண்ணி தான் ஜெயிப்பாங்கன்றதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. சில பேருக்கு அரசு உத்தியோகத்தினால ஜெயிப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு இருந்து மீடியமாக அப்படியே போயிட்டே இருப்பாங்க. பட் அவங்க பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் சிறுக சிறுக சேர்த்துருப்பாங்க. சிறுக சிறுக சேர்த்துருப்பாங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல போய் லேண்ட் வாங்கி வச்சுருப்பாங்க, மாத தவணையில் கூட கட்டி வச்சுருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அது பெரிய அளவுக்கு முன்னேறும். ஸோ நீங்கள் எதுவுமே நீங்கள் என்ன புரிஞ்சிக்க கூடாதுன்னா, தொழில் பண்ணி தான் ஒருத்தர் கோடீஸ்வரங்களா இருக்காங்க அப்படி கிடையாது. அது வந்து செல்வம்ங்கிறது ஆனந்தமாக வாழ்கிறதும் செல்வம் தான் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அது அந்த ஜாதகத்தில் இருக்குங்க. ஜென்ரலாக நம்ம எடுத்துக்கலாம், எந்த ஒரு பாவங்கள் இருந்தாலும் சரி, எனக்கு இந்த யோகம் இருக்குது, விபரீத ராஜயோகம் இருக்குது, எந்த யோகம் இருந்தாலும் ஜாதகத்தில் இருந்தாலும் அது குருச்சந்திர யோகம்னு சொல்லலாம், கஜகேசரி யோகம்னு சொல்லலாம், எதை வேணால் சொல்லலாம். இருந்தாலும் அதுக்குள்ள பிளானட்ஸ்குள்ள காலங்கள் அங்கே வரணும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நல்ல இடத்துல இருக்கணும். அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு இதுலேயும் நம்ம என்ன சொல்லுவோம்னா, லக்னாதிபதி ரொம்ப வீக்காக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அது என்ன ஆகும், வரவேண்டிய செல்வங்கள் எல்லாமே அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு வராது. சரி, அதை நம்ம திடமாக்கக்கூடிய வழிபாடுகள் உண்டா? தெய்வ வழிபாடுகள் அதற்கு தகுந்தாற்போல் அந்த சுயஜாதகத்திற்கு தகுந்தாற்போல் வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது இப்போ ஒரு 10 கிடைக்கிற இடத்துல 20 கிடைக்குங்க. ஆனால் சில பேருக்கு இயற்கையாகவே நல்ல அமைப்பில் இருந்ததுன்னா அவங்களோட ஸ்தானங்கள் பார்த்தீங்கன்னா தனஸ்தானம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சேவிங்ஸ்ன்னு பார்க்கும்போது பாதி பேருக்கு என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, 12ஆம் தானே விரயம் விரயங்கிறாங்க. கிடையாது. ஒருத்தருக்கு வந்து அந்த நல்லா இருக்கணும்னா 12ஆம் இடம் அதை அந்த சேர்த்தக்கூடிய காசை கொண்டு போய் அவங்க சேர்ப்பாங்களா இல்லை முடிச்சுட்டு போயிடுவாங்களா அப்படின்னு கணக்கு இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த 12வது அமைப்பு அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கோடீஸ்வரனாக வாழக்கூடிய அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்கும். சில பேர்லாம் பரம்பரை பரம்பரையாகவே அப்படியே வாழ்ந்துட்டே வருவாங்க. அது அந்த மாதிரி அமைப்புல நம்மெல்லாம் ரொம்ப லக்கி. அதை அடியை என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நல்ல ஒரு குடும்பம் பரம்பரை பரம்பரையாகவே இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்ததுன்னா அவங்க மூதாதையர் செஞ்ச புண்ணியம் இந்த மாதிரி கணக்குலேயே அப்படியே வந்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறதும் சுயஜாதகத்தில் தான் இருக்குமே ஒழிஞ்சு, அப்போ இந்த மாதிரி அமைப்புகளில் வந்து பித்ருஸ்தானங்கள் கெட்டு போயிருக்காது, அவங்க செஞ்ச புண்ணிய கணக்குகள் அப்படியே வந்துட்டே இருக்கும். இப்படி இருக்கும்போது அவங்களோட வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அவங்க தொட்டதெல்லாம் ஒரு ரூட்டில் அவங்க போய் ஜெயிச்சுட்டே இருப்பாங்கன்றது அமைப்பு. பட் அவங்களுக்கும் கெட்ட காலம் வரும்பொழுது, ஏன்னா ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்கிறதுனால தான் நம்ம எல்லாமே பிறந்திருக்கோம். அப்போ அவங்க செஞ்ச பாவத்தோட கணக்கு ஜாதக காலங்களில் வரும்போது அந்த இடத்துல அவங்களுக்கு படுத்தும். ஆனால் பெரிய பாதிப்பு இருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் நம்ம கிளாஸஸில் வரும்போது டீட்டெயிலாக உங்களுக்கு நீங்கள் யாருன்னு நம்ம உங்களுக்கு சுட்டி காட்டி இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்லி கொடுக்கும் பொழுது அடியன்ட்ட வரக்கூடிய அன்பர்கள் ஜெயிச்சிடுறாங்க. அப்போ ஆனால் அந்த புகழ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நவநாயகர்கள் 9 பிளானட்ஸுக்கும் அந்த சுவாமிக்கும் தான் போய் சேருதுங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே.
ஸோ ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் நம்ம எதிர்பார்க்க முடியாது, ஆனால் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும்னு சொல்றீங்க. அந்த மாற்றம் வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நாள் அது டிராஸ்டிக் சேஞ்சாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
உறுதியா 100%.
இன்றைய நிகழ்ச்சியில் எங்க கூட இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி நீங்கள் வந்து சந்திக்கணும்னு நினச்சா தாராளமாக சந்திக்கலாம். ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் திருச்சியில் செவ்வாய், புதன், வியாழன் வந்து மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. அங்கே நீங்கள் நேராக வந்து சந்திக்கணும்னாலும் தாராளமாக சந்திச்சுக்கலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்மளுடைய ஓன் யூடியூப் சேனலான Sree Tantric Astrology யூடியூப் சேனலில் லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். அதில் உங்களுக்கு கேள்விகள் இருந்தாலும் இன்ட்ராக்ட் பண்ணணும், நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சாலும் ஸ்ரீ தாந்திரிக் Astrology ன்னு யூடியூப்பில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது தாராளமாக வந்து கலந்துக்கலாம் நண்பர்களே. முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இந்த நிகழ்ச்சி தொடங்கும் போது சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு அந்த பயிற்சி வகுப்புல நீங்கள் கலந்துக்கணும், ஒன் டே கிளாஸில் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா ஜூன் மாதம் 22ஆம் தேதி சென்னையில் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான தகவல்களை கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கோங்க நண்பர்களே. சந்திக்கலாம் அடுத்த வாரம். உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay SethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.